சற்றுமுன் வெளியே போயா மோடியவே டென்ஷனாக்கிய ஆளுநர் ரவி, அதிர்ச்சியில் பாஜகவினர். அதாவது மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக பத்து மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காமல் வைத்திருந்ததால் சமீபத்தில் உச்ச நீதிமன்றத்தால் கடுமையாக சாடப்பட்டவர் தமிழக ஆளுநர் rn Ravi. இப்படி தொடர்ந்து சர்ச்சைகளில் சிக்கி வரும் இவர் மசோதா சர்ச்சைக்கு பிறகு சிறிது காலம் அமைதி காப்பார் என்று நினைத்தால் அடுத்த சர்ச்சையில் சிக்கி பலரின் கண்டனத்தையும் பெற்று வருகிறார். மதுரையில் உள்ள பொறியியல் கல்லூரி ஒன்றில் கல்வி கூடங்களில் கம்பர் என்ற தலைப்பில் மாநில அளவில் நடைபெற்ற பேச்சு போட்டிகளில் வென்றவர்களுக்கு பரிசு வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் கல்லூரி தலைவர் ஹரி தியாகராஜன், எம்ஜிஆர் பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் சுதா சேஷய்யன், விஐபி பல்கலைக்கழக துணைவேந்தர் செல்வம், சாஸ்திரா பல்கலைக்கழக துணைவேந்தர் வைத்திய சுப்பிரமணியன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் கலந்து கொண்டு பேசிய ஆளுநர் rn Ravi, Kambaramayanam தமிழர்களின் அடையாளம், தமிழ் இலக்கிய பண்பாட்டின் பிரதிபலிப்பு, ஒரு மனிதன் எப்படி இருக்க வேண்டும் என்பதை உணர்த்தும் காவியம், பெண்களை எப்படி கண்ணியமாக போற்றப்பட வேண்டும் என கம்பன் கூறியதை பார்த்தோம் என்று பல கருத்துக்களை பதிவிட்டார். தொடர்ந்து உரையின் முடிவில், இந்த நல்ல நாளில் ஸ்ரீராமருக்கு அஞ்சலி செலுத்துவோம், நான் சொல்கிறேன், நீங்கள் திரும்பி சொல்லுங்கள், ஜெய் ஸ்ரீராம் என்று முழக்கமிட்டவர் மாணவர்களையும் ஜெய் ஸ்ரீராம் என்று முழக்கமிட வைத்தார். ஜாதி மதங்களை புறம் தள்ளி அனைவரும் பொது என்ற கருத்தை முன்வைக்கும் கல்வி நிறுவனங்களில் alunar Ravi மாணவர்களை ஜெய் ஸ்ரீராம் என கோஷமிட வைத்த விவகாரம் தற்போது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து தனது சமூக வலைதளத்தில் தெரிவித்துள்ள சசிகாந்த் செந்தில், உச்ச நீதிமன்றத்தால் கண்டிக்கப்பட்டு மாநில அரசால் தடுக்கப்பட்ட பிறகு இப்போது மாணவர்களை ஜெய் ஸ்ரீராம் என்று கோஷமிட வைத்த அமைப்பை எரிச்சலடைய வைத்திருக்கிறார். உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பால் அதிருப்தி அடைந்த அவர், நீதிமன்றங்கள் எனக்கு எதிராக தீர்ப்பளித்தாலும் எனது நிகழ்ச்சி நிரலை முன்னெடுத்துச் செல்ல வேறு வழிகளை கண்டுபிடிப்பேன் என்று மறைமுகமாக கூறியுள்ளார் என்று தெரிவித்துள்ளார். இது பற்றி அமைச்சர் மனோ தங்கராஜ், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை தூசு அளவிற்கு கூட ஆளுநர் மதிக்கவில்லை. ஆர் எஸ் எஸ் பஞ்ச் ஆஃப் தாட்ஸ் எனும் நஞ்சை மனதில் சுமந்து நடக்கும் ஆளுநர் எப்படி அரசியல் சட்டத்தை மதிப்பார் என்று கூறியுள்ளார். இந்த நிலையில்தான் சட்டத்திற்கு புறம்பாக அவதூறு பரப்பும் வகையில் ஆளுநரின் செயல்பாடுகளும் அவருடைய சர்ச்சை பேச்சுகளும் மத்திய அரசு அவமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. இதன் காரணமாகவே மோடி டென்ஷனாகி ஆளுநரை மாற்றிவிடலாம் என்ற முடிவில் இருந்துள்ளதாக தற்போது தகவல்கள் பரவி வருகிறது. அநேகமாக alunar Ravi விரைவில் மாற்றப்படுவார் என்ற அதிர்ச்சி தகவலும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.